வாங்க, இன்றைக்கி வந்து நாம் கொள்ளு வறுத்து வீட்லேயே கொள்ளு பருப்பு எப்படி உடைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொள்ளு வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கல் மண் எதுவும் இல்லாமல் எடுத்துக்கிட்டு ஒரு இரும்பு சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக கொள்ளை போட்டு பருப்பு கடையிற மத்து இருக்குதுல்ல, அதை போட்டு இப்படி வறுத்துக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். வறுத்துக்கிட்டே இருந்தோமா கொள்ளு வந்து நல்லா செவந்து வந்துடும், நல்லா உருண்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வந்துடும். இந்த சமயத்தில் நாம் வந்து எடுத்து கொட்டிக்கலாம் வேறு பாத்திரத்துக்கு. தீஞ்சு விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எடுத்து கொட்டியாச்சு. இந்த மாதிரி தீயாமல் பதமாக வறுத்துக்கணும் கொள்ளு. எல்லா கொள்ளையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஆற விடணும். சூடாக இருக்கும், கொஞ்ச நேரம் ஆற விட்டுறணும் கொட்டி. அடுத்தது நாம் கல்லில் தான் உடைக்க போகிறோம், மிஷின்லலாம் இல்லை. இந்த மாதிரி திருகு கல் இருக்குதுல்ல, எங்கள் ஊர் பக்கம் ஆரி கல்லுன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த கல்லில் கொட்டி உடைக்கிறது தான். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொட்டி சுத்தனமாக பருப்பு உடஞ்சி கீழே விழுவும். இப்படி தான் நாங்கள் கொள்ளு வறுத்து உடச்சிக்குவோம். துவரை, காராமணி, பச்சை பயிறு, நரிப்பயிறுன்னு இருக்கும், அது எல்லாம் நாங்களே வறுத்து உடச்சி வச்சுக்குவோம். ஒரு 4-5 வகையான பருப்பு வச்சுக்குவோம் நாங்களே. கொள்ளு வறுத்து உடைக்கணும், துவரை மண் கட்டி உடைக்கணும், அவரையும் மண் கட்டி உடைக்கணும். பச்சை பயிறு வந்து வறுத்தும் உடைக்கலாம், தண்ணியில் கொட்டி உடைக்கலாம். அதேமாதிரி காராமணியும் வறுத்து உடைக்கலாம், தண்ணியில் கொட்டியும் உடைக்கலாம். ரெண்டு விதமாக உடைக்கலாம். கொள்ளு வந்து வறுத்து தான் உடைக்கணும். இந்த மாதிரி வறுத்து உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டோமா 6 மாதம் ஆனால் கூட பருப்பு ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். வேணுங்கிறப்ப கொள்ளு பருப்பு குழம்பு வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா கொள்ளையும் உடச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை தவிடு தனியாக பருப்பு தனியாக புடச்சி எடுத்துக்கணும். தொழும்பு தனியாக வந்துடும் பாருங்கள். புடச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், புடச்சாச்சு. தொழும்பு தனியாக வந்துருச்சு, பருப்பு தனியாக வந்துருச்சு. அவ்வளோதான், கொள்ளு பருப்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி கொள்ளு வறுத்து பருப்பு உடச்சி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உங்கள் ஊரில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நன்றி.